Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற Group One எக்ஸாமில் கேட்கப்பட்ட மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதில் கேட்ட ஜிகே கொஸ்டின் நூறு கொஸ்டின் நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதில் நம்ம ஒரு சில கணக்குகள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஐம்பத்தி நாலாவது கணக்கு பாருங்கள். ஒரு சர்க்கிள் கொடுத்துட்டு அதில் நம்பர் கொடுத்துட்டு ஒரு மிஸ்ஸிங் நம்பர் கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த படத்தை பாருங்கள். இதில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கனாவே இது ஒரு சர்க்கிள், இது ஒரு டாப்பிக்கு, இது ஒரு இது, இப்படி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அஞ்சுலேருந்து நாலை கழிச்சிருக்காங்க, ஒன்று வரும். அந்த ஒன்றை க்யூப் பண்ணியிருக்காங்க. க்யூப் பண்ணால் இந்த ஒன்று வருது. ஓகேங்களா? இப்போ ஏழுலேருந்து ரெண்டை மைனஸ் பண்ணால் அஞ்சு வரும். அஞ்சை க்யூப் பண்ணாங்கன்னா அந்த நூற்றி இருபத்தஞ்சு வருது. ஓகேங்களா? அது மாதிரி பதினொன்றுலேருந்து எட்டை மைனஸ் பண்ணால் மூணு வருது. அந்த மூணு க்யூப் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு வருது. அப்போ ஒம்போதுலேருந்து மூணை மைனஸ் பண்ணால் ஆறு வரும். ஆறு க்யூப் என்ன வரும் அப்படின்னா இரநூத்தி பதினாறு வரும். ஸோ இரநூத்தி பதினாறு தான் ஆன்சர். ரொம்பவே சிம்பிள் தான். இதெல்லாம் குரூப் ஒன்னில் கேட்ட கொஸ்டினுங்க. நல்லா பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன்னில் கேட்ட கொஸ்டின் இது. அடுத்து பாருங்கள், ஐம்பத்தி அஞ்சாவது sum. Zero point one five, zero point zero one five, zero point zero zero one five என்ற பெருக்கு தொடர் வரிசையின் பொது விகிதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இதோடைய பொது விகிதம் கேட்குறாங்க. பெருக்கு தொடர் வரிசை இது. பெருக்கு தொடர் வரிசைனா நம்மளுக்கு தெரியும், இது டி ஒன், இது டி டூ, இது டி த்ரீ அப்படின்னா D three by D two இப்படி போட்டிங்கனாலும் வரும். அல்லது D two by D one, முந்தைய நம்பர், அதாவது ஒரு நம்பர் அதுக்கு முந்தைய நம்பர், இதெல்லாம் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு பொது விகிதம் கிடைக்கும். அந்த மாதிரி வகுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு பொது விகிதம் என்ன வரும் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறதா வரும். ஓகேங்களா? நீங்கள் வகுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், ஜீரோ ஒன் ஃபைவ் ஃபைவ் அஞ்சு இப்படி அடித்து போட்டிங்கன்னா இதில் ஜீரோ பாயிண்ட் ஒன்று தான் வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், கூடுதல் காண்க. ஒன்று ஸ்கொயர்டு, ரெண்டு ஸ்கொயர்டு, இது மாதிரி பத்தொம்போது ஸ்கொயர்டு வரைக்கும் கூடுதல் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃபார்முலா உங்களுக்கு தெரியும், n into n plus one two n plus one by six இப்படி தான் கொடுக்கணும். இதில் பாருங்கள், பத்தொம்போது இன்ட்டு பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று வந்து இருபது வரும். அடுத்து பத்தொம்போது ரெண்டாவது பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு இன்ட்டு முப்பத்தி ஒம்போதுன்னு வருங்க. முப்பத்தி ஒம்பது வந்துச்சுங்களா, பை சிக்ஸு இப்படி போட்டுருங்க. இதை அடிச்சிங்கன்னா மூவி ரெண்டு ஆறு, பைத்து ரெண்டு இருபது இப்படி போட்டுடலாம். இதை அடிச்சிங்கன்னா ஒரு மூணு மூணு பதிமூணு மூணு முப்பத்தி ஒம்பது வரும். இப்போ இதெல்லாம் பெருக்கிருங்க. நூற்றி முப்பதும் ஒரு பத்தொம்போதும். ஓகேங்களா? நூற்றி முப்பது பத்தொம்போது. ஓகேங்களா? எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தேழுக்கு ஏழு மீதி ரெண்டு ஒன்பது பதினொன்று நூற்றி முப்பது. இப்படி போட்டிங்கன்னா ஜீரோ ஏழு நாலு ரெண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஆன்சராக வரும். ஆப்ஷன் சியில் தான் இருக்குது ஆன்சர். ஓகேங்களா? அப்போ n into n plus one two n plus one by six, அதான் ஃபார்முலா. அந்த ஃபார்முலா பயன்படுத்தி நீங்கள் போடலாம். என்எல்லேருந்து இந்த கணக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஏ ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடிக்கிறார். பி அதே வேலையை முடிக்க ஏ எடுக்கும் நாட்களில் பாதியை எடுக்கிறார். அப்போ ஏ ஏ வந்து பதினெட்டு நாள்னு தெரியும், பி வந்து அப்போ ஒன்பது நாள் அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்டுபிடிச்சிடறோம். ஓகேங்களா? இருவரும் சேர்ந்து ஒரு நாளில் முடிக்கும் வேலையின் அளவு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளில் எவ்வளோ வேலையை முடிப்பாங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், பதினெட்டு. ஓகேங்களா? பதினெட்டு இவங்க வந்து ஒன்பது நாளில் செய்வாங்க. ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ட்டு ஒன்பது போட்டுக்குங்க. பதினெட்டுங்கிறது ஏ செஞ்ச வேலை, பி வந்து ஒன்பது நாளில் செய்கிறார். ஓகேங்களா? இவங்க இருவரும் சேர்ந்து ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையை தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? இது எப்படியே அடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பதினெட்டு இன்ட்டு ஒன்பது, பதினெட்டு ப்ளஸ் ஒன்பது எவ்வளோங்க? கீழே கூட்டி போட்டிருக்கேன் இருபத்தி ஏழு. இப்போ இதை சால்வ் பண்ணிங்கன்னா தெரியும், மூ ஒம்பது இருபத்தி ஏழு, ஓர் ஒம்பது ஒம்பது, ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ என்னங்க இருக்குது? ஆறு இன்ட்டு ஒன்று என்ன இருக்கும்? ஆறு பை ஒன்று அப்படின்னு இருக்கும். பின்னத்தில் இந்த மாதிரி வரும்போது நம்ம தலைகீழாக போட்டுக்கணும். அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பை ஆறு இருக்கும். ஓகேங்களா? ஒன்று பை ஆறு தான் இதனுடைய ஆன்சர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து Group One ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட நம்ம ஒரு நாலு கணக்கு பார்த்தோம். மொத்தத்துக்கு நாலு கணக்கு பார்த்தோம். மீதி கணக்குகளை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரக்கூடிய Group One தேர்வை நல்லபடியாக எழுதி எல்லாரும் தேர்ச்சி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோ வாட்ச் பண்ணவங்க அனைவருக்கும் நன்றி.